உயிர் கண்ணாடி மேனியடி, என் காதலுக்கு நீதான் ராணியடி. என் பாச பைங்கிளியே, நான் அல்லாம கில்லாம மனசுல தாவி குதிச்சிட்ட சொல்லாமலே. நீ வந்தா தான் வாழ்க்கையடி, என் உயிர் தந்தா தான் வாழுவேண்டி. நீ வந்தா தான் வாழ்க்கையடி, என் உயிர் தந்தா தான் வாழுவேண்டி. அடியே வட்டலப்போம் தாங்க முடியலடி இந்த வலியின் வெப்பம். அடியே வட்டலப்போம் தாங்க முடியலடி உடல் எரியும் வெப்பம். உயிர் கண்ணாடி மேனியடி, என் காதலுக்கு நீதான் ராணியடி. என் பாச பைங்கிளியே, நான் அல்லாம கில்லாம மனசுல தாவி குதிச்சிட்ட சொல்லாமலே. உனக்காக உசுர கொடுப்பேண்டி நானும், என் கூட வாழ உனக்கு என்ன தாண்டி வேணும்? உனக்காக உசுர கொடுப்பேண்டி நானும், என் கூட வாழ உனக்கு என்ன தாண்டி வேணும்? நான் என்ன களிமண் பொம்மையா, நான் உனக்குன்னு வாழுறேண்டி உண்மையா? நான் என்னை பற்றி யோசிக்கிற நாளே இல்லை, ஆனால் உன்னை பற்றி யோசிக்காத நாளும் இல்லை. என் பசிக்கு நீ இல விரிச்ச, உன் ருசியில நான் மயங்கி என்னை இழந்தேன். என் அன்புக்கு ஐஸ்வர்யம் ஈடாகுமா, உன்னை புரிஞ்சிக்க என்னால் முடியலமா. அடியே வட்டலப்போம் தாங்க முடியலடி இந்த வலியின் வெப்பம். அடியே வட்டலப்போம் தாங்க முடியலடி உடல் எரியும் வெப்பம். உயிர் கண்ணாடி மேனியடி, என் காதலுக்கு நீதான் ராணியடி. என் பாச பைங்கிளியே, நான் இல்லாம கில்லாம மனசுல தாவி குதிச்சிட்ட சொல்லாமலே. நீ வந்தா தான் வாழ்க்கையடி, என் உயிர் தந்தா தான் வாழுவண்டி. உனக்காக உசுர கொடுப்பேண்டி நானும், என் கூட வாழ உனக்கு என்ன தாண்டி வேணும்? நான் என்ன களிமண் பொம்மையா, நான் உனக்குன்னு வாழுறேண்டி உண்மையா? நான் என்னை பற்றி யோசிக்கிற நாளே இல்லை, ஆனால் உன்னை பற்றி யோசிக்காத நாளும் இல்லை. என் பசிக்கு நீ இல விரிச்ச, உன் ருசியில் நான் மயங்கி என்னை இழந்தேன். என் அன்புக்கு ஐஸ்வர்யம் ஈடாகுமா, உன்னை புரிஞ்சிக்க என்னால் முடியலமா. அடிய உயிர் கண்ணாடி மேனியடி, என் காதலுக்கு நீதான் ராணியடி. என் பாச பைங்கிளியே, நான் இல்லாம கில்லாம மனசுல தாவி குதிச்சிட்ட சொல்லாமலே. நீ வந்தா தான் வாழ்க்கையடி, என் உயிர் தந்தா தான் வாழுவண்டி. உனக்காக உசுர கொடுப்பேண்டி நானும், என் கூட வாழ உனக்கு என்னதாண்டி வேணும்? நான் என்ன களிமண் பொம்மையா, நான் உனக்குன்னு வாழுறேண்டி உண்மையா. அடியே வட்டலப்போம் தாங்க முடியலடி இந்த வலியின் வெப்பம். அடியே வட்டலப்போம் தாங்க முடியலடி உடல் எரியும் வெப்பம்.